சூரியன் இப்ப அணைஞ்சுடுச்சுனா என்ன ஆகும்? நமக்கு இப்ப தெரியாது. 8 நிமிஷம் கழிச்சுதான் தெரியும். லைட் வர 8 நிமிஷம் ஆகும். 1,50,000,000 கிலோமீட்டர் தூரம். முதல் வாரத்துல 0 டிகிரி. செடி கொடிகள் எல்லாம் இறக்க ஸ்டார்ட் ஆகும். 2 மாசத்துல -50 டிகிரி. கடல் மேல ஃப்ரீஸ் ஆகும். ஆனா உள்ள இன்னும் லிக்விட். ஒரு வருஷத்துல -73 டிகிரி. பூமிக்குள்ள மோல்டன் கோர் இருக்கு. 4000 டிகிரி ஹீட். ரேடியோ ஆக்டிவ்னால வரது இது. இதுக்கு சூரியன் வேணாம். டீப்ல ஹைட்ரோதெர்மல் வென்ட்ஸ் இருக்கு. அங்க 400 டிகிரி ஹாட் வாட்டர் வெளியில வர்றது. LED lights போட்டு ஃபுட் வளர்க்கலாம். நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இன்னும் ஓடும். இது கற்பனை இல்ல. ஃபுட், ஆக்சிஜன் எல்லாம் ஆர்டிஃபிஷியலி கிரியேட் பண்ணணும். பிசிக்ஸ் தெரிஞ்சா சர்வைவ் பண்ண முடியும். இன்னும் space science facts வேணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.